மக்களே, நிறைய பேர் ரீசெண்டாக நடந்த அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக இந்த ஒரு பெரிய ட்ரெயின் ஆக்சிடெண்ட் வந்து நடந்தது. ஒரு இஎம்யூ ட்ரெயின், அதாவது இஎம்யூ மெமு ரெண்டுமே சொல்லலாம் மக்களே. ஸோ இந்த ட்ரெயின் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நின்றுட்டு இருந்த கூட்ஸ் ட்ரெயின் மேலே போய் இடிச்சிருச்சு மக்களே. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் ஆணுச்சு, எல்லாருக்குமே தெரியும். பட் இது எப்படி நடந்தது அப்படின்றது தான் இப்போ வந்து கேள்வியே. இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னுமே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராப்பரான ரீசன் வந்து இன்னும் வரல மக்களே. என்னோட யூகம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மேபி எதுனா ஒரு சிக்னல் இஷ்யூவாக கூட இருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட யூகம். உங்களுக்கு எதுனா தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது எப்படி நடந்தது, என்ன ரீசன்னால் இது நடந்தது அப்படின்றது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய விபத்து மக்களே. ஒரு சில பேரோட அலட்சியத்தனத்தால தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அது என்ன ஏது அப்படின்றது வந்து ரயில்வேலேருந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் ப்ராப்பராக அதுக்கான அப்டேட் இன்னும் வரல. கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரம் வருன்றதையும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயும் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத நாங்கள் வந்து வெளிவிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரீசன் வெளியே வரும்போது நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுற மக்களே, என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றத. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.